உலகின் மிகப்பெரிய சொகுசு கப்பலான ஜஹான் ஆஃப் the cheese தனது முதல் பயணத்தை அமெரிக்காவில் தொடங்கியது. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தை தலைமையிடமாக கொண்டு ராயல் கரிபியன் நிறுவனம் செயல்படுகிறது. விடுமுறையை குதூகலமாக கொண்டாட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்காகவே இந்த நிறுவனம் சார்பில் பிரம்மாண்ட கப்பல் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கு கால்பந்து ஜாம்பவான் மெஸ்ஸி மற்றும் இன்டர் மியாமி அணியினர் இணைந்து ஜஹான் தி ஆஃப் the cheese என்று பெயர் சூட்டினர். இந்த கப்பல் 1200 அடி நீளமும் 2.5 லட்சம் டன் எடையும் கொண்டது. உலகின் மிகப்பெரிய கப்பல் என்று அழைக்கப்பட்ட டைட்டானிக் 882.9 அடி நீளமும் 46,328 டன் எடையும் கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் உலகின் மிகப்பெரிய சொகுசு கப்பல் என்ற பெருமையை ஜஹான் ஆஃப் the cheese பெற்றுள்ளது. 20 தளங்களை கொண்ட இந்த கப்பலில் 55 அடி உயர நீர்வீழ்ச்சி, 7 நீச்சல் குளங்கள், தியேட்டர் மற்றும் 40க்கும் மேற்பட்ட ஹோட்டல்கள் உள்ளன. மேலும் ஷாப்பிங் செய்வதற்காக 3 தளங்கள் கொண்ட ஒரு வணிக வளாகமும் இதில் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே இதனை மிதக்கும் சொர்க்கம் என்றே அழைக்கிறார்கள். இந்த கப்பலில் 7000 பேர் வரை பயணம் செய்ய முடியும். இதில் கப்பல் பணியாளர்கள் மட்டும் 2350 பேர் இருப்பார்கள் என அந்நிறுவனம் கூறியுள்ளது. தனது முதல் பயணத்தை தொடங்கியது. அதன்படி அமெரிக்காவின் தெற்கு புளோரிடா மாகாணம் மியாமி துறைமுகத்தில் இருந்து ஜஹான் ஆஃப் the cheese கப்பல் புறப்பட்டது. அங்கிருந்து வெப்ப மண்டல தீவுகளை சுற்றி 7 நாட்கள் இந்த கப்பல் பயணம் செய்ய உள்ளது. இதற்கு கட்டணமாக 1,83,000 வரை வசூலிக்கப்படுகிறது. எனினும் தற்போது 2026ஆம் ஆண்டு வரை டிக்கெட் முன்பதிவு செய்யப்பட்டு விட்டதாக ராயல் கரிபியன் நிறுவனம் தெரிவித்துள்ளது.